ஒரு லட்சியவாதியாக வாழும்போது தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னு நாம் நினைப்போம். ஏன்னா லட்சியத்தை நிறைவேற்றணும்னா நேரத்தோட அருமை தெரியும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வீணாக நேரம் செலவழியக்கூடாது, உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்கணும், பாதுகாப்பாக வச்சுக்கணும், ஒரு விபத்தில் போய் மாட்டிக்கக்கூடாது. விபத்தில் மாட்டிக்கிட்டாக்கா அப்புறம் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகி நேரம் காலமும் வீணாக போயிடும். அதனால் பாதுகாப்பாக இருக்கணும், நேரத்தோட முக்கியத்துவம் நமக்கு தெரியும். அது ஒரு லட்சியவாதியாக இருந்தால் நம்ம ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னா நமக்கு நேரமும் காலமும் அப்போ தான் அதோட அருமை தெரியும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நேரத்தை வீண் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அது ஒரு நேரத்தை வந்து வீணடிக்கக்கூடாது. அப்போ உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். எல்லாம் எதை கண்டதையும் சாப்பிட்டுட்டு ஏதாவது உடம்புக்கு நோய் வந்துடும், போய் பெட்டில் போய் படுத்துக்க, அடிக்கடி போய் ஆஸ்பத்திரிக்கு போய் பெட்டில் படுத்துக்க வேண்டியிருக்கும், இல்லை வீட்டிலேயே கூட படுத்துக்க வேண்டியிருக்கும், எந்த வேலையும் செய்ய முடியாத ஒரு நிலைமை வந்துடும். அப்போ நோயோடு இருந்தால் நம்ம ஒரு லட்சியவாதியாக இருக்க முடியாது, நிறைய நேரம் வீணாக போயிடும். அதனால் ஆரோக்கியமாக இருந்தால் அதன் மூலமும் நம்ம நேரத்தை மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிற அந்த ஒரு லட்சியவாதியாக இருக்கும்போது தான் அந்த நினப்பே வரும். ஏன் மக்கள் வந்து கண்ட உணவுகளையும் சாப்பிட்டுட்டு மது அருந்தி கொண்டு புகைப்பிடித்து கொண்டு இருக்கிறாருன்னா அவங்ககிட்ட ஒரு லட்சியம் இல்லை. அதனால் அவர்களுக்கு நேரத்தின் அருமை தெரியல. இதெல்லாம் சாப்பிட்டா இந்த மாதிரியான உணவு பழக்கம், மோசமான உணவு பழக்கம், நோய்களை தருகிற உணவு பழக்கம், சிகரெட்டு, மதுபானம் இதெல்லாம் குடித்தாக்கா கண்டிப்பாக உடம்புல ஏதாவது நோய் வரும். அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் படுத்து கிடக்கணும். அதனால் நிறைய நேரம் வீணாக போகும். இத்தனைக்கும் அப்புறம் வந்து சீக்கிரமாக செத்து போயிடுவோம். சீக்கிரமாக செத்து போனால் நம்ம சாதிக்க முடியாது. எதையும் வந்து நம்ம லட்சியத்தில் வந்து நம்ம தொடர்ந்து பயணிக்க முடியாது. இடையிலே நம்ம ஒரு லட்சியம் முடிந்து போயிடும். அப்போ வந்து ஒரு லட்சியவாதியாக இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார்னா, நம்ம சீக்கிரம் செத்துறக்கூடாது, நம்ம சாதிக்காமல் இறந்து விடக்கூடாது. அப்போது உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிடணும், பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கணும், கண்டதையும் சாப்பிட்டு இடையிலே செத்து போயிடக்கூடாது, தோற்று போயிடும் வாழ்க்கையில் அப்படிங்கிற அந்த நினப்பு அப்போ தான் வரும். அப்போது லட்சியவாதியாக இருக்கும்போது அப்போ நிறைய மக்கள் ஏன் வந்து சிகரெட் பிடிச்சிக்கிட்டு கண்ட உணவுகளையும் சாப்பிட்டுக்கிட்டு பிரியாணி பரோட்டான்னு சாப்பிட்டுக்கிட்டு ஏன் வாழ்ந்துட்டுங்கன்னா அவங்க லட்சியவாதிகளாக இல்லை. லட்சியவாதியாக இல்லைன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி அலட்சியம், பொறுப்பற்ற அந்த அலட்சியம், தங்கள் வாழ்க்கையை அலட்சியவாதிகளாக மாறி விடுவார்கள். ஒன்று லட்சியவாதியாக இருக்கணும், இல்லைன்னா அலட்சியவாதியாக இருக்கணும். நீ லட்சியவாதியாக இருந்தால் எல்லாத்தையும் லட்சியம் பண்ணுவேன், லட்சியமாக எடுத்துக்கொள்வாய். உடல் ஆரோக்கியம், உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய வெற்றி தோல்வி, உன்னுடைய உறவு முறைகள், இப்படி உன்னுடைய வாழ்க்கை எல்லாத்தையுமே ஒரு லட்சியமாக பார்ப்ப. அது இல்லையா உன்ட்ட அப்போ உன்னுடைய எல்லாவற்றையும் அலட்சியமாக பார்ப்ப. உன்னுடைய உடல் ஆரோக்கியம், உறவினர்கள் அல்லது குடும்பம் எல்லாம், உன்னுடைய வாழ்க்கை எல்லாத்தையுமே, நீ அலட்சியவாதியாக மாறி விடுவாய். அலட்சியமாக பார்க்க ஆரம்பிச்சு விடுவ, எல்லாத்தையும் அலட்சியப்படுத்துவ. அப்போ அலட்சியப்படுத்துறதுக்காக தான் இவங்க தண்ணி அடிச்சுட்டு, சிகரெட் பிடிச்சிக்கிட்டு, பரோட்டா சாப்பிட்டுக்கிட்டு, பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு, இந்த மாதிரி நூடுல்ஸ், ஐஸ்கிரீமு, பேக்கரி உணவுகள், இந்த மாதிரியான ஒரு நுகர்வு அணுகுமுறை என்பது வந்து அலட்சியவாதிகளோட நடைமுறை. இது ஒரு அலட்சியவாதிகள் பெரிய. அப்போ இங்கே இந்த உலகத்தில் அலட்சியவாதிகள் இருக்காங்க, லட்சியவாதிகள் இருக்காங்க.
லட்சியவாதிகளால் தான் இந்த உலகம். அலட்சியவாதிகளோட பங்களிப்பும் இங்கே இருக்குது. அவங்களும் வேலை செஞ்சாகணும், அவங்களுடைய உழைப்பும் இந்த உலகத்துக்கு தேவை, உலகத்தை உருவாக்குறது. அதனால் ஒரு லட்சிய மனப்பான்மையோடு நம்ம வாழணும். லட்சியவாதியாக வாழ்ந்தால் நாம் நமது வாழ்வை லட்சியமாக கருதுவோம், அலட்சியப்படுத்த மாட்டோம். லட்சியம் இல்லைன்னா நீங்கள் அலட்சியவாதியாக மாறிடுவீங்க. அப்போ பிழைப்புவாதினா யாருன்னா அலட்சியவாதி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதான் கரெக்டாக இருக்குது. பிழைப்புவாதினா யார், லட்சியவாதினா யார்? பிழைப்புவாதம் என்கிற அந்த வார்த்தையை நம்ம எடுத்துடலாம். ஏன்னா ஒரு ஒரு பிரச்சனையை தெளிவாக புரிந்து கொள்வதற்கு சரியான பெயர் தேவை. அதுக்கு அலட்சியவாதி, நீங்கள் லட்சியவாதியா அலட்சியவாதியா அப்படின்னு கேட்கலாம். ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்டுக்கலாம். நாம் லட்சியவாதியா இல்லை வந்து அலட்சியவாதியா, நாம் வந்து லட்சியவாதியா அலட்சியவாதியா அப்படின்னு நீங்களே உங்களுக்கு கேள்வி கேட்டுக்கலாம். அப்போ வந்து லட்சியவாதின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? உணவை லட்சியமாக பார்ப்பாங்க, வாழ்க்கையவே லட்சியமாக பார்ப்பாங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் லட்சியமாக பார்ப்பாங்க, நேரத்தை கூட ஒரு லட்சியமாக பார்ப்பார்கள். அதனால் அலட்சியவாதிகள் என்ன பண்ணுவாங்க? எல்லாத்தையும் அலட்சியப்படுத்துவாங்க. உடல் ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்துவாங்க, நேரத்தை அலட்சியப்படுத்துவாங்க. அப்போது இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு அடிமையாகி வாழ்க்கையை அலட்சியப்படுத்தி சீக்கிரமாக அழிவை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. மனித ஆயுள் காலத்தை அலட்சியப்படுத்துவார்கள் அலட்சியவாதிகள். அதனால் வந்து நாம் வந்து லட்சியவாதிகளாக இருக்க வேண்டும். லட்சியவாதிகள் தான் நேரத்தின் அருமை கருதி பொறுப்பாக நடந்து கொள்வார்கள், பொறுப்பாக நேரத்தை செலவழிப்பார்கள், பொறுப்பாக வாழ்வார்கள், பாதுகாப்பாக வாழ்வார்கள். பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்றால் நீங்கள் லட்சியவாதியாக இருக்க வேண்டும். அலட்சியவாதியாக இருந்தால் நீங்கள் பாதுகாப்பின்மை, அழிவை நோக்கி தான் போவீங்க.